குடியரசு முன்னாள் தலைவர் அப்துல் கலாமின் மணிமண்டபத்தில் புனித நூல்கள் வைக்கப்பட்டது தொடர்பான சர்ச்சைகள் குறித்து அரசியல் கட்சித் தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு இதுவரைக்கும் இந்தியாவில் யாருக்கும் இல்லாத அளவுக்கு மிகச்சிறப்பான முறையிலே நினைவிடத்தை எழுப்பியிருக்கிறார். அதில் அவருடைய சிலை அவர் மிகவும் நேசித்த அந்த வீணையோடு கூட அமைக்கப்பட்டிருக்கு. அவர் வாசித்த வீணை அதுவும் அந்த நினைவிடத்தில் உண்மையான வீணையும் கூட வைக்கப்பட்டிருக்கு. இதில் வேறொரு கண்ணோட்டம் ஏன் கொண்டு வர்றாங்க அப்படின்னு புரியல.
இந்தியா என்றது அனைத்து தரப்பட்ட மக்கள் வாழ்கின்ற ஒரு நாடு. ஜாதி மத பேதமின்றி எல்லோரும் ஒன்றுபட்ட சகோதரர்களாக வாழுகின்ற ஒரு நாடு என்று சொன்னால் இந்தியா. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்வார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் நம்முடைய அம்மாவுடைய அரசும் கூட எல்லோரும் வந்து ஒன்றுபட்ட சகோதரர் என்ற அடிப்படையில் வந்து அந்த அடிப்படையில் தான் வந்து அரசும் வந்து இயங்கி கொண்டிருக்கின்றது. எனவே அதில் வந்து அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குமானால் நிச்சயமாக மத்திய அரசுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போவோம்.
என்னுடைய வேண்டுகோள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் முறையில் என்னென்னா, பிஜேபி கட்சியோ பிஜேபி அரசாங்கமோ அல்லது அவருடைய குடும்பத்தினரோ அவரை கான்ட்ரவர்சிக்கு உட்படுத்தாதீர்கள். அவருடைய பெயரையோ புகழையோ கெடுக்கிற விதத்தில் சர்ச்சைக்கு உள்ளாக்காமல் அவரை நிம்மதியாக அங்கே உறங்க விடுங்கள் தான் என்னுடைய வேண்டுகோளாகும்.
பகவத்கீதையை வைத்த காரணத்தினால் அவருடைய பெயருக்கு ஒரு மதத்தில் கொண்டு போய் திணித்து விட்டார்கள் என்கிற கவலையின் காரணமாக கலாம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வேறு பிள்ளைகள் அங்கே குரானையும் பைபிளையும் வைக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் ஒரு அவசியமும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கே அடிப்படையான காரணம் இந்த நூல்களெல்லாம் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி ஒரு நூல் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் மிகவும் விரும்பி நேசித்த திருக்குறளை அங்கே வைத்திருக்கலாம், இல்லை என்றால் வைக்காமல் கூட இருக்கலாம். தேவையற்ற முறையில் ஒரு சர்ச்சையை பிஜேபி உருவாக்கிய காரணத்தினால் அடுத்தடுத்த நூல்களை வைக்க வேண்டிய கட்டாயமும் தேவையும் அவசியமும் ஏற்பட்டிருக்கிறது.
அவர் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு அதிகமாக நேசிச்சு வாசிச்சது வந்து திருக்குறள் தான். அவர் பல இடங்கள் அதை தான் அவர் எடுகோளாக எடுத்து ஐயா பேசுனதை நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு உலக பொதுமறையாக இருக்கிற திருக்குறளை வச்சுட்டு அந்த விவாதம் வந்திருக்காது. அப்படின்னா எல்லா மதங்களும் பின்பற்றுகிற புனித நூல்களையும் வச்சுட்டா எல்லாருக்கும் பொதுவாக இருந்தவர் வந்து இப்போ வெறும் இந்துக்கள் மட்டும், அவர் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சொந்தமாக இல்லாமல் அவர் எல்லாருக்கும் சொந்தமான ஒரு மாமனிதராக வாழ்ந்தார். அது தேவையற்ற விவாதத்தையும் ஒரு சர்ச்சையும் உருவாக்குவதாகவே இருக்குது. அது வந்து அது ரொம்ப இது என்ன சொல்கிறது, திட்டமிட்டு பாரதிய ஜனதா அரசு செய்யுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு தமிழ்நாடு அரசு இவ்வளவு இடம் கொடுத்துருக்க வேண்டியது இல்லை.
அப்துல் கலாம் அவர்களே, நான் திரும்ப திரும்ப வாசித்து என்னை நெறிப்படுத்தி கொண்ட நூல்களின் பட்டியல் இவை என்று தந்திருக்கிறார். அந்த பட்டியலில் அவருடைய சமயம் சார்ந்த திருக்குர்ஆனுக்கு அடுத்து அவர் முன்மொழிந்திருப்பது திருக்குறளை தவிர பகவத்கீதையை அல்ல.